நேற்று மிகவும் ஒரு துக்ககரமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். பல அரசியல் தலைவர்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறாங்க. என்னன்னா, திருவள்ளூர் மாவட்டம் கொண்டாபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு அரசு பள்ளி இருக்குது. ஒரு 7ஆம் வகுப்பு மாணவன் இறந்திருக்கான். ஏன் இறந்தான் அப்படின்னு பார்த்தா வேற ஒன்றுமே அவன் செய்யலை. மதிய உணவு அவன் ஸ்கூலில் உட்காந்து சாப்பிட்ருக்கான். அவன் சாப்பிட்டுட்டு இருந்ததுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சுவர் அது வந்து இடிஞ்சு விழுந்து, அந்த இடிஞ்சு விழுந்த சுவரில் தலை நசுங்கி இறந்து போயிருக்கான். பெற்றோர்கள் அந்த ஊர் மக்கள்லாம் வந்து போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க. பிறகு அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஏதோ அனுப்பிச்சிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக 3 லட்சம் ரூபாய் இழப்பீடை கொடுத்திருக்கிறாரு. இபிஎஸ் எதிர்கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ் எல்லாரும் திமுக அரசை கண்டிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாகவே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இந்து உயிருக்கு ஒரு விலை, மைனாரிட்டி உயிருக்கு ஒரு விலை. நீங்க
ஏன்னா மாணவர்கள் உயிரில் எப்படி நீங்கள் அப்படியெல்லாம் பார்க்க முடியும்?
சார், கொஞ்ச நாளைக்கு முன்னால அதிமுக ஆட்சியில் புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு ஆழ்துளை கிணத்துக்குள்ள சுஜித் என்ற ஒரு சிறுவன் இழந்துட்டான், விழுந்துட்டான்.
குழந்தை
காப்பாத்துறதுக்கு முயற்சியெல்லாம் நடத்தினான். தவறு அவர்கள் பெற்றோர்கள் மீது. அந்த பையனை அவங்க ஒழுங்கா பார்க்கல, போய் விழுந்தா அப்படிங்கிறதெல்லாம் உண்மை.
திறந்திருந்த ஆழ்துறையும் இப்போ அது சரியாக மூடலை அப்படிங்கிறது.
மாடல இப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. எந்த அளவுக்கு கத்தினார்கள் தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற சிஎம் அந்த குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபா கொடுக்கணும்னு கேட்டார். இதே சிஎம் தான் இன்னைக்கு 3 லட்சம் ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காருல்ல, இதே சிஎம் தான் சுஜித்துக்கு. என்ன காரணம் என்றால், நான் முதல் கேள்விக்கு சொன்னேன், ரெண்டாவது கேள்விக்கு சொன்னேன், இது மூணாவது கேள்விக்கும் தெரிஞ்ச தெரியாமலோ ஒரு மத கனெக்ஷன் இருக்கிறது. ஏனென்றால் இது ஹிந்து உயர், அது மைனாரிட்டி.
தீபாவளியை கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அதையும் சொல்ல வரேன். எல்லா இடத்துலையும் சுஜித் இறந்து விட்டார், நமக்கு தீபாவளியா, நமக்கு தீபாவளியா, நான் இப்ப சொல்லுங்க, மோகித் இறந்து விட்டார், நமக்கு கிறிஸ்துமஸா, நமக்கு கிறிஸ்துமஸா அப்படின்னு அன்பில் பொய்யாமொழி சொல்லுவாரா? நான் அவளோட பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்து மோகித் இறந்ததால் நான் துக்கத்தில் இருக்கிறேன், எல்லாரும் அரசே துக்கத்தில் இருக்கிறது, ஆகவே நாம் யாரும் அடுத்த இன்னைக்கு தேதி வந்து 17 தேதி ஆகுது, அடுத்த 10 நாட்களுக்கே நாங்கள் துக்கம் கொண்டாடுவதால் நீங்கள் யாரும் கிறிஸ்துமஸ் கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார் நினைக்கிறீங்க?
இந்த வருட நியூ இயரை யாரும் செலிப்ரேட் பண்ணாதீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த அரசு.
சொல்லலாம் சொல்லலாம். அதாவது நீங்க என்ன எந்த அளவுக்கு அசிங்கமான அரசியலை திமுக பண்ணுங்கிறதுக்காக இது. எனக்கு நோக்கம் கிறிஸ்துமஸை தடுக்கிறது இல்லை, எனக்கு நோக்கம் அதுவும் இல்லை. ஆனால்
இல்ல, அவர்களுக்கு நோக்கம் தீபாவளியை கொண்டாடக்கூடாதுன்னு இருந்தது.
இருந்ததில்லை. அப்போ இப்ப என்ன அசிங்கம் பாருங்க. ரெண்டாவது, இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து
கேள்விப்பட்டதுலேருந்து அவரால் தூங்க முடியலையா?
அவருக்கு நான் அடுத்த அவன் தூங்கியிருக்க மாட்டார், அது காரணம் வேறையா இருக்கும். இப்போ ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. அசோக் நகர் ஸ்கூல்ல ஒருத்தர் வந்து சொற்பொழிவு பண்ணார். அவரை மகாவிஷ்ணு கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. என் குழந்தைகள், என் குழந்தைகளை எனக்கு எப்படி வைத்துக் கொள்ள வேண்டியது என்று தெரியும், அதை பத்தி மற்றவங்க அப்படின்னு. உன் குழந்தை தானே செத்து போயிருக்கு,
என் ஏரியா, நீ எப்படி உள்ள வரலான்னு கேட்டாரு.
என் ஏரியா. அதாவது அரசு பள்ளி என்பது அவங்களுடைய பெருமை, அது
அதாவது அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது தமிழர்களின் பெருமை.
பெருமையின் அடையாளம். வறுமையினால்தாங்க சுவர் கீழே விழுந்திருக்கு. காசு நல்லா இருந்தா கட்டியிருப்பீங்க. என்ன
இல்ல அது எப்படி கட்டியிருப்பாங்கிறதும் இருக்குல்ல.
அதாவது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. என் குழந்தைகள், என் குழந்தைகள். அப்போ என்னுடைய கேள்வி மகேஷ் பொய்யாமொழிக்கு, உன் குழந்தை தானே, அப்போ 3 லட்சம் ரூபா தான் கொடுப்பியா? இப்படிதான் உன் குழந்தைகளுக்கான கட்டடத்தை வச்சுட்டு இருப்பியா? ஒரு மினிஸ்டர் தானப்பா, உன் குழந்தைகள் தானப்பா படிக்கிறாங்க. உன் குழந்தைங்கள் படிக்கிற இடத்துல தட்டி விட்டா மழை லேசா லீக் ஆச்சுன்னா இடிஞ்சு உலர சுவர் தான் வச்சுட்டு இருப்பீங்களா? சரி, அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு,
அவரு இது கொலைன்னே சொல்லிட்டாரு.
நேரடியா சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு சம்பவம் இல்லை, இது கொலை, கொலையாகத்தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று, நீங்க ஆட்சிக்கு வந்த புதுசுல இதே பிரச்சனை வந்தபோது திருநெல்வேலியில 2 பேர் சாப்டர் ஸ்கூல்னு நினைக்கிறேன், சாப்டர் ஸ்கூல் தான் எனக்கு ஞாபகம், நான் ஸ்கூலை தப்பாக சொல்லலாம், சாப்டர் ஸ்கூல் தான்.
திருநெல்வேலியில 2 பேரு
திருநெல்வேலி சாப்டர் ஹை ஸ்கூலில் 2 சுவர் விழுந்து அது ஃபுட்பால் கிரவுண்டுக்கு பின்னால் முடிஞ்சு போச்சு. அப்போது 100 கோடி ரூபாய் 10,000 பள்ளிகளில் நாங்கள் நல்லபடியாக கழிப்பறை கட்டி அதை பண்ண போகிறோம், இதை பண்ண கட்டடம்லாம் கட்ட போகிறோம்னு சொன்னாங்க.
கட்டடங்கள்லாம் கட்ட போறோம்.
இது வரைக்கும் அந்த 100 கோடி ரூபாயில எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு கட்டிருச்சு? இந்த கேள்விக்கு மகேஷ் பொய்யாமொழி எனக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்லாம நீங்க ஏமாத்திட்டு போகக்கூடாது. ஆகையினால உங்ககிட்ட பதில் இல்லை என்பதுதான் உண்மை. உங்க பையன் என் பையன் என் பையன்னு சொல்றீங்களே, இப்படி கொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்கான்னு கேட்கிறேன். உங்க பையனுக்கு இனிமே என்ன ஆகுங்கிற ஒரு நாம பார்த்தோம், ஒரு ஊர்ல இந்த குழந்தை கிராஸ் பண்ணும்போது ஆக்சிடென்ட் ஆகி, அதுவும் அரசு பள்ளியில தான் நடந்தது. இந்த ஆயா, எனக்கு அந்த ஞாபகம் இல்லை, எனக்கு ஊர் ஒவ்வொன்றையும் இப்படியெல்லாம் தமிழ்நாடு முழுக்க கிரைம் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னா நாம ஒரு கிரைம் ரிப்போர்ட்டராக தான் மாற வேண்டும்.
அலட்சியமாக இருந்தாங்க.
அப்ப எந்த அளவுக்கு அரசாங்கம் மட்டமாக இருக்கிறது? அதாவது காசு வந்தா வேலை பார்ப்போம். இதுல இந்த பள்ளிக்கூடத்தினுடைய கல்வி அதிகாரி சொல்றாங்க, நாங்க பிடபிள்யூடியில் சொல்லிட்டு இருப்போம். பிடபிள்யூடி சொல்றதுல உங்க வேலை முடியலைங்க. உங்க அதாவது அதாவது
பிடபிள்யூ மினிஸ்டர் வந்து இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலை ரொம்ப பிஸியால இருந்தாரு.
சார் அந்த பாருங்க, அவருக்கு வந்து இவருக்கு வந்து வெள்ளியில ஒரு பெரிய சிம்மாசனம் செய்து கொடுக்கணும்னு ஆசை. ஏன்னா காசா கிராண்டில் அவர் இதுன்னு தான் சொல்றாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா காசா கிராண்டு வந்து
இல்லை, காசா கிராண்டு பத்தி நம்ம இங்க பேச வேண்டாம். ஏன்னா அது ஒவ்வொரு ஆட்சியில ஒவ்வொருத்தங்க கையில இருக்குது
அதுவும் இருக்கலாம், அதுலயும் நியாயம் இருக்கு. ஆனா நீர்நிலைகள் ஓரத்துல தான் அது இருக்கும்.
இருக்கும்.
நீங்க யூனிவர்சலா எங்க பாருங்க, காசா கிராண்டுங்கிறது ஏதாவது ஒரு நீர்நிலை ஆக்கிரமிப்பு இல்லாத ஒரு காசா கிராண்டு இருக்கவே இருக்காது. அது எப்படி வாங்குறாங்க, அதுக்கப்புறம் எப்படி அது ரெகுலரைஸ் ஆகுது, எப்படி கட்டடம் வருதெல்லாம் தெரியல. அப்போ அவருக்கு அவசியம் என்னன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்ல வெள்ளி சிம்மாசனத்தை தலைவரை உட்கார வச்சுட்டா நம்ம சிம்மாசனம் என்னைக்குமே பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிற கவலை தான் அவருக்கு இருந்ததே தவிர வேற கவலைலாம் அவருக்கு இருந்த மாதிரி எனக்கு தெரியல. அதனால பொதுப்பணித்துறை, இதை நான் அமைச்சர் விஷயத்துக்கு நான் போகலை. பொதுப்பணித்துறைக்கு இந்த அம்மா கடிதம் எழுதி இருக்கிறது என்றால் ஃபண்டு வாங்க வேண்டியது யாரு அப்படின்னு கேட்டால் பொதுப்பணித்துறை மட்டும் இல்லை. இவங்க அதை பெர்சியூ பண்ணாங்களா? இவங்க வந்து எழுதினதோட இவங்க கடமை முடியலை.
இப்போ அந்த செய்தியில ஒரு விஷயம் வருது, என்னன்னா இவங்க சாதாரணமாக சொல்றாங்க, அதாவது நீட் தேர்வு எக்ஸாம்னு ஒன்று வந்தாலே அது மாணவர்களை கொல்லும் தேர்வு அப்படிங்கிறாங்க. இப்போ ஆஃப் இயர்லி நடந்துகிட்டு இருக்குங்கிறாங்க. அது ஆஃப் டேன்னு அந்த லஞ்ச் பிரேக்ல அந்த பையன் உட்காந்து சாப்பிட்றான். அவன் வேற எந்த தப்பும் பண்ணல, லஞ்சு உட்காந்து சாப்பிட்ருக்கான். இப்போ அவன் கொலை செய்யப்பட்டிருக்கான். இப்போ பலர் என்ன கேட்குறாங்க, அது பள்ளியா பலிபீடமா? இப்போ இவங்க கேட்கறது மாதிரியே கேட்குறாங்க, நீட் தேர்வா இல்லை அது வந்து பலிபீடமானு இவங்க கேட்டாங்கல்ல. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, இது பள்ளியா பலிபீடமான்னு கேட்குறாங்க.
அரசாங்கத்தினுடைய கட்டடங்கள் எல்லாமே சமாதிக்கான கட்டடங்களாகத்தான் இருக்கிறது. அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது.
சரி
அதுதான் திமுக திராவிட மாடல் அரசனுடைய கட்டிட சாதனை.
சரி, இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக எக்ஸ் தளத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்க. நடிகர் சூர்யாவோ இல்லை ஜோதிகாவோ இது போல் ஒரு அவலம் நடந்திருக்குதுன்னு ஏதாவது கோவப்பட்டு ஏதாவது பதிவு ஏதாவது போட்டிருக்காங்களா? பார்த்தீங்களா? உங்கள் கண்ணில் பட்டுச்சா?
இல்லை, இது இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் போதெல்லாம் அவங்க லீவில் இருப்பாங்க. அவங்களுக்கு பேப்பர் பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது, டிவி பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது, தொடர்பு கொள்ளத்துக்கு நேரம் இருக்காது. அவங்க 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 உலகத்துல இருக்காங்க. அவங்க உலகத்துல இவங்க போய் இதை பண்ணு அப்படின்னா அந்த ரிமோட் கண்ட்ரோல் இவங்ககிட்ட இருக்கும். ஒரு கிளிக் கொடுத்தா அவங்க பேசுவாங்க. அப்புறம் ஸ்டாப் அப்படின்னு அப்படின்னா அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சரி நீ தமிழ்நாட்டில் இருக்காது மும்பைக்கு போ அப்படின்னா மும்பைக்கு போயிடுவாங்க. சரி தமிழ்நாட்டுக்கு வா அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்துடுவாங்க. அவ்வளவு நல்லவங்க தான்.